நாலு பேர் அடிச்சாளுங்க அடி வாங்கிட்டு வந்திருக்காளே, என் மான மரியாதையெல்லாம் போச்சே. ஏம்மா நீ வேற சும்மா இருமா, நானே மனசு நொந்து போயிருக்கேன், நீ வேற என்னைய கஷ்டப்படுத்தாதம்மா. அடிக்கூறு கெட்ட கோமாயி. ஏம்மா வாய மூடுமா, நானே நொந்து போயிருக்கேன், நீ என்னை திரும்ப திட்டாதம்மா. அடச்சை, யாரடி அவளுங்க? முனியம்மா மகளையே அடிச்சிருக்காளுங்க. அவளுங்க உன்னை விட பெரிய ரவுடியம்மா. அது என்னடி என்னை விட பெரிய ரவுடி? பார்த்துடலாண்டி அவளுங்க யாருன்னு.
ஏ ஸ்மைலி அக்கா, இந்த பக்கம்லாம் வீடு ஓகேவான்னு பாரேன்.
ஏ வாடி, அங்கே கொஞ்சம் முன்னாடி தள்ளி போனால் நல்ல நல்ல வீடு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நல்ல வீடாக கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் கிடைக்கும், வாடி வாடி. ஏம்மா இவளுக்கு தாம்மா என்னை அடிச்சாளுக்கு அந்த வர அழுக பாருமா. இவளுக்கெல்லாம் இந்த வரேண்டி. டேய் இந்தாங்கடி. என்ன தட்டம்? ஆ சண்டை போடுற மாதிரி சவுண்டு கேக்குதே. இந்த முனியம்மாவோட மகன் மேல கை வச்ச உங்க கையை நான் வெட்ட போறேன். ஏண்டி வள்ளி, என்னடி பேசுறாங்க இவங்க? ஒன்றும் புரியலையே.
அந்த அங்கே ஒருத்தி நிற்கிறா பாரு, அவளுக்கு எங்களுக்கும் வாய்க்கா தகராறு.
ஏம்மா ஆ உன் மகன் எல்லாத்தையும் அடிப்பா, நாங்கள் பார்த்துட்டு சும்மா நிற்கணுமாக்கும்? ஆ ஏண்டி மொட்டை கிளவி, உன் கையை வெட்டாம விட மாட்டேன்டி.
ஏமா ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி பேச தெரியாது? ஆ உங்கள் வயசு தானே அவங்களுக்கு, நீங்கள் என்ன குமரிய?
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, நாங்கள் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆ அவங்க மகன் என்ன பண்ணான்னு அவட்ட கேளுங்க. அவ என்ன பண்ணான்னு எனக்கு தெரியும்டி. ஏண்டி குந்தானி, என் மவளை அடிச்சியாமலடி? நானும் வயசுக்கு மரியாதை கொடுக்கலான்னு பார்க்குறேன். என்ன என்ன தைரியம், என்ன பார்த்து குந்தானி குந்தானின்னு சொல்லிட்டியா? ஆ கிழவி.
ஏய் கிளவி, உன் அவளை தூக்கி போட்டு மிச்ச மாதிரி உன்னையும் மிச்சு போடுவேன். வயசுக்கு மரியாதை கொடுத்துட்டு ஆமா பார்த்துக்க.
ஐ இது என்ன காமெடியா இருக்கு.
ஏக்கா நீ வேற சும்மா இருக்கா.
ஏண்டி ஆட்டாள் மாமலும் ரவுடித்தனம் பண்றீங்களா? ரவுடித்தனம். உங்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்காம நான் விடவே போறதில்லை இன்னைக்கு. தள்ளுடி பங்கஜம். பாடி என் கூறு கெட்ட குக்கரே, பாடு பாடு கட்ட வர்க்கரும் போடு, அப்படி போடு.
ஏ பங்குச்சு வா, ரவுண்டா போடு.
வேணா விட்டுருங்க. ஏம்மா
அங்கேயே இருக்கணும், இறங்கி வந்துடவே கூடாது.
ஏன் இங்க என்ன கலவரம் நடக்குது? நீ என்ன ஆன்னு நின்னுக்கிட்டே இருக்க? வா, அவளை என்னன்னு கேட்போம். சரி அவை பாட்டியே, வந்து விடுகிறேன். இதோ வந்துட்டேன் உங்களில் சொக்கோ.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளைச்சு வளைச்சு கும்மியடி, ஏ தந்தானே தன நானே தன நானே.
தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, கொடத்தை வச்சு கும்மி அடியே, கடல் ரொம்ப தண்ணி அடியே.
போடு தந்தானே தானே மூக்க பிடிச்சானே. யாரு கிட்ட ரவுடிகளுக்கெல்லாம் ரவுடிடி நாங்க. அடி பாவி, அடிக்க வந்தவளுக்கு இப்படி ஒரு கிஃப்டா? சீ கர்மம்.
அதெல்லாம் இயற்கை, அதெல்லாம் தடுக்க முடியாது.
ஒரு வீடு பார்க்க சொன்னதுக்கு இப்படி பண்றாளுங்களே, சை கர்மம். போதும்டி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்ததுக்கு நல்ல கிஃப்ட் கொடுத்தீங்கடி, சை கர்மத்தை.